சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் ஜின்களையும் பறவைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஒரு நாள் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் பறவைகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். பறவைகளின் கூட்டத்தை பார்வையிட்ட போது ஹூது ஹூது என்னும் பறவையை காணவில்லை. அதனால் சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹூது ஹூது பறவை எங்கே போனது? அதை நான் காணவில்லை. சரியான காரணத்தை அது சொல்லவில்லை என்றால் நான் அதை தண்டிப்பேன் அல்லது கொன்று விடுவேன் என்று கூறினார்கள். சிறிது நேரத்தில் ஹூது ஹூது பறவை அங்கே வந்து சேர்ந்தது. நீங்கள் அறியாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்துள்ளேன் என்று அந்த பறவை சொன்னது. சஃபாவிலிருந்து நான் உண்மை செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்துள்ளேன் என்று தொடர்ந்தும் சொன்னது. அங்கே பல்கிஸ் ராணி அம்மக்களை ஆட்சி செய்வதைக் கண்டேன். அவளுக்கு தேவையான எல்லாமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவளிடத்தில் சிறப்பான அரியாசனமும் இருக்கிறது. ஆனால் அவளும் அவளை சார்ந்த மக்களும் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இத்தவறான செயல்களை அவர்களுக்கு ஷைத்தான் அழகானதாக காண்பித்து அவர்களை நேரான வழியிலிருந்து தடுத்துள்ளான். சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடிதத்தை ஹூது ஹூது பறவையிடம் கொடுத்து அந்த ராணியிடம் கொடுத்து விடும்படி கூறினார். தோனி அவளது பிரமுகர்களிடம் இக்கடிதம் பற்றி ஆலோசனை செய்தார். அவர்கள் சுலைமானுக்கு எதிராக போர் தொடுக்கும்படி பரிந்துரை செய்தார்கள். ஆனால் அரசியோ, அரசர்கள் ஒரு நகரத்தினுள் படையெடுத்து நுழைவார்களேயானால் நிச்சயமாக அதனை அழித்து விடுவார்கள். அதிலுள்ள கண்ணியமுள்ளவர்களை சிறுமைப்படுத்தி விடுவார்கள். அவ்வாறுதான் இவர்களும் செய்வார்கள் என்று புத்திசாலித்தனமாக கூறினாள். அவள் பல பரிசு பொருட்களை சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி வைத்தார். ஆனால் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள். பிறகு சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் சந்திக்க புறப்பட்டாள். பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வரும் முன் உங்களில் யார் அவளுடைய அரியாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் என்று சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்.
ஜின்களில் பலம் பொருந்திய இப்ரீத் அதற்கு முன் வந்தது. நீங்கள் உங்கள் இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன் அதை நான் உங்களிடம் கொண்டு வந்து விடுகிறேன் என்று கூறியது. ஆனால் இறைவேதத்தின் ஞானத்தை பெற்றிருந்த ஒருவர் உங்களுடைய கண்ணை மூடி மறைப்பதற்குள் அதை உங்களிடம் கொண்டு வருவேன் என்று கூறினார். அவர் சொன்னவாறே அது தம்மிடம் வைக்கப்பட்டிருந்ததை கண்டதும் சந்தோஷம் அடைந்தார்கள். அதனால் அவர் பெருமை கொள்ளவில்லை. ஆகவே அவள் வந்தபொழுது, உன்னுடைய அரியாசனம் இது போன்றதா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவள், நிச்சயமாக இது அதை போலவே இருக்கின்றது என்று கூறினாள். இந்த மாளிகையில் பிரவேசிப்பீராக என்று சொல்லப்பட்டது. அப்போது அவள் அம்மாளிகையின் தரையை பார்த்து அதை தண்ணீர் தடாகம் என்று எண்ணிவிட்டாள். எனவே தன் ஆடை நனைந்து போகாமல் இருக்க அதை தன் இரு கெண்டை கால்களுக்கும் மேல் உயர்த்தினாள். இதை கண்ணுற்ற சுலைமான், அது நிச்சயமாக பளிங்குகளால் பளபளக்கப்பட்டு கட்டப்பட்ட மாளிகைதான் என்று கூறினார். நிச்சயமாக எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். அகிலங்களுக்கெல்லாம் இறைவனான அல்லாஹுவுக்கும் சுலைமானுடன் நானும் முற்றிலும் வழிபட்டு முஸ்லிமாகிறேன் என்று கூறினாள். இறுதியாக எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய சேனைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் உங்களை நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு செய்யுங்கள் என்று கூறிற்று.